முதல்வரால் சாதனைகளை கூற முடியவில்லை. தேர்தல் பரப்புரைக்கு செல்லும் இடங்களில் எல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலினால் அரசின் சாதனைகளை கூற முடியவில்லை. அதனால் அதிமுக பற்றியும் என்னை பற்றியும் குறை கூறி வருகிறார். தேனியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை. அதாவது இபிஎஸ் என்ன சொல்கிறாருன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்கே பரப்புரைக்கு போனாலும் என்னையும் எங்கள் கட்சி அதிமுகவையும் கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு, குறைகளை மட்டுமே கூறிக்கிட்டே இருக்கார். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த 3 ஆண்டு காலத்தில் தமிழகத்திற்கு செய்த நன்மைகள் என்ன? நாங்கள் கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையும் இவர்கள் நிறுத்தியது தான் இவர்களுடைய சாதனைன்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கடந்த அதிமுக ஆட்சியில் இருந்த எந்த திட்டங்கள் இப்பொழுது நிறுத்தப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.